நம்ம மேல்வான லாக் பார்க்குறோம் காய்ஸ். இப்போ இங்கே தான் பார்த்தீங்கன்னா நெல்லு காய வச்சுருப்பாங்க, உங்களுக்கு காட்டுற பாருங்க. ஸோ சரி, இங்கே எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் மூட்டை நெல்லு காய வச்சுருப்பாங்க.
ராணுவ படை.
பப்ஸ் டான்சர் உங்களுக்கு தான் கோயில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க.
புவனேஸ்வரி அம்மா.
சுத்தமாக இருக்கும்,
இதரா தூய்மை, இதரா சுத்தம். டே டே பாடு. இது வச்சுச்சுன்னா எங்கள் ஊருக்கு கரண்டே வராது. ஒன்று இருந்துச்சு காய்ஸ், இருக்குது இப்போ கூட. ஆனால் அந்த கிணறு இடி வரைக்கும் குளிச்சிருந்தோம். ஆனால் ஸ்பாட்டே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் கூட தான். இங்கே தான் பார்த்தீங்கன்னா
பண்ணாத.
டேங்க் தண்ணி இதுதான். ஆனால் ஒரே ஒரு நாள் கூட பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு நாளாக எங்களுக்கே தெரியல. எங்கள் மச்சான் மச்சான் இருக்குது நிறைய கூப்பிடு. நம்ம மேல்வான லாக் பார்க்குறோம் காய்ஸ். மேல்வான போயிருக்கிறோம். நாங்கள் உங்களை மேல்வானை பற்றி காட்டுறோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய் தோப்பு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நெல்லு காய வச்சுருப்பாங்க, உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. ஸோ இந்த ஒரு தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிக்கு ஒரு பயன்பாட்டாக இருக்குது, நெல்லுக்குள்ள காய வைக்கிறதுக்கு. ஸோ இங்கே எப்படி பார்த்தாலும் ஒரு ஆயிரம் மூட்டை நெல்லு காய வச்சுருப்பாங்க. ஸோ முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்கூல் இருக்குது. பப்ஸ் டான்சர் பெத்தெருவு. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறோம் ரோஜாம கோயிலுக்கு. பார்த்தீங்கன்னா விவசாயம்லாம் இருக்குது. ரோஜாம கோயில் என்ட்ரன்ஸ் காய்ஸ். எங்கள் ஊர் ரோஜாம கோயில், உங்கள் ஊர் ரோஜாம கோயில் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.
தூய்மையா இருக்கும், சுத்தமா இருக்கும்.
தூய்மையாக இருக்கும், சுத்தமாக இருக்கும்.
இதரா தூய்மை, இதரா சுத்தம். டே டே பாடுசே எங்க மச்சான்
ஆமாம், இது நேராக பேடிக்கு போகுது.
அவன் வந்து வந்து தலைவர் கூட சேர்ந்துட்டுக்கிறான்.
பாத்து இது?
அவன் வந்து தலைவரோட மச்சான் அவன். அதனால அவன் ஆமா தலைவருக்கு ஆமா ஆ தலைவருக்கு தம்பி, தலைவர் வந்து இவனுக்கு பெரியப்பா ஆகுது.
அதான் தலைவருக்கு சப்போர்ட் பண்றான். தலைவருக்கு மச்சான் ஆடுறான் அவன். தலைவருக்கு அண்ணனா தம்பிடா அவன். ஆஹா, அதான் இவர் சப்போர்ட்
அதனால காசு அப்பப்போ கொடுப்பாரு.
ஆண்டா, ஒரு ரூபா கொடுக்குறது இல்லை மாம்சா, ஒரு ரூபா கொடுக்குறது இல்லை.
பண்றாரு தலைவருக்கு. டே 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 கார் கோட்டா. சரி விடு மச்சான். காய்ஸ், எங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மு இது வச்சுச்சுன்னா எங்கள் ஊருக்கு கரண்டே வராது காய்ஸ். ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சேரமான் கிணறு ஒன்று இருந்துச்சு காய்ஸ், இருக்குது இப்போ கூட. ஆனால் இப்போ யாரும் குளிக்கிறது இல்லை. ஒரே ஃபன் பண்ணுவோம். அந்த கிணறு இடி வரைக்கும் குளிச்சிருந்தோம். ஆனால் இப்போ கிணறே பார்த்தீங்கன்னா புதலாக இருக்குது. சரி, அங்கே போய் எடுக்க முடியாத நிலைமை இருக்கும். அதை ஜூம் பண்ணி எடுக்கிறோம் சரிங்களா. ஒரு காலத்துல இதெல்லாம் என்ஜாய் பண்ணுறோம், இப்போ யாரும் என்ஜாய் பண்ணுறது இல்லை காய்ஸ். ஒரு கல்லுக்குழி ஸ்ட்ரீட் இது வந்து பார்த்தீங்கன்னா கல்லுக்குழியாவே இருக்கும் காய்ஸ். மஞ்சள் வீடு காய்ஸ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட் ஸ்பாட்டே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் கூட தான். இங்கே தான் பார்த்தீங்கன்னா அட்டி மொத்தமே இருக்கும். உங்களுக்கு கட்டி இருக்கிற வீடியோ எடுத்து காட்டுறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள். காய்ஸ், இப்போ வந்து தோப்பு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். ஸோ நான் அது டேஞ்சரஸ் ஏரியா ஆள் தான் இது ஆள் தான். மாமா விஜய் மாமா வீடு. விஜய் மாமா பாலவாடி உள்ள போடா. இதுதான் பார்த்தீங்கன்னா பாலவாடி ஸ்கூலு. ஸ்கூலாக தெரில, பட் ஆனால் இங்கே பாலவாடியில் இருக்குது. நம்ம பசங்க பாலவாடி சாப்பிட்றாங்க, அதுதான் இது.
இதான் பால்வாடியா? The powerful tractor of two tractor guys.
வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி.
இவர் இவர் வந்து கேணி போகிறாரு. இவர் அஞ்சாயிரம் பயிர் இருக்கிறாரு. நாத்தலா ஊருக்கு போகிற டேங்க், ஆனால் டேங்க்கு தண்ணி இதுதான். ஆனால் ஒரே ஒரு நாள் கூட பார்த்தீங்கன்னா இதுக்காக ஒரு நாளாக எங்களுக்கே தெரில. இது வரைக்கும் போகுது. வந்தான் பாடுறாங்க. பவர்ஃபுல் வெப்பன் ஆஃப் தான் எங்கள் ஊர். இவன் தான் எங்கள் மச்சான். மச்சான் இருக்குது நிறைய பேட் வேர்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவான். எத்தனை மச்சான் படிக்கிறா? கூப்பிடு. எங்க மச்சி போற? இரு மச்சி, இரு மச்சி, எங்க மச்சி போற? இரு மச்சி. ராசி அவன் தான். இதான் பார்த்தீங்கன்னா செல்சாத்த வீடு. இதுதான் பச்சம்மா கோயில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய விவசாயம் நல்லா இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் ஊர் ஃபுல்லாக விவசாயம் தான். பச்சம்மா கோயில். பச்சம்மா கோயில். பார்த்தீங்கன்னா பச்சம்மா கோயில் சத்திரம். கல்யாணம் பண்ணுறதா சத்திரத்தை வந்து கல்யாணம் பண்ணிங்க, கண்டிப்பாக கம்மி ரேட்டில் பண்ணுவாங்க. இதில் போகலாம். ஜேசிபி தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
தியானம்னா அதுக்கு ஒரு இரநூத்தம்பது முந்நூறுவா முதல் செலவாகும் sir. Military rum, water bottle, glass with chicken sixty.
புள்ளிங்கோ இருக்குதுன்னு ஆடக்கூடாது, சிக்கம் அண்ணா செதிரி ஓடக்கூடாது.
விவசாயம் பண்றது எனக்கு ஆசை இல்லைங்க, பேராசை. ஊரை காப்பாத்துற போலீஸ் மாதிரி நாட்டை காப்பாத்துற மிலிட்டரி.
எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்விஎஸ் ஒரு கிரைண்ட் கிரைண்ட் கம்பெனி இருக்குது. இதுதான் அந்த கம்பெனி தான் என்ட்ரன்ஸு. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நிறைய கிரைண்ட் கல் இது மாதிரி நிறைய விஷயம்லாம் இங்கே வந்து பார்த்தா கொடுப்பாங்க இருக்கும். ஸோ வேணா வந்து வாங்கிங்க. இன்னொரு பிரான்ச்சஸும் ஓப்பன் ஆகுது. அங்கே எதனா ஜாப் வேகனதாக இருந்தால் லோக்கல்லே யாராவது வந்து ஜாபுக்கு வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா வால் டிப்பு.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே.